வணக்கம். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு மகிழ்ச்சிக்கு பஞ்ச மந்திரங்கள். இந்த பஞ்ச மந்திரங்களை பயிற்சி செய்து பார்க்கலாம், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைப்பதற்காக. முதல் மந்திரம் பார்த்தீங்கன்னா, எதை பார்த்து நீங்கள் பொறாமைப்பட்டாலும் அந்த விஷயம் உங்களிடமிருந்து பறிக்கப்படும். எதன் மூலமாகன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் மூலமாக. உதாரணமாக சில பேருக்கு பார்த்திங்கன்னா, பிறருடைய உடல் ஆரோக்கியம் பார்த்து இவங்க மட்டும் இப்படி ஆரோக்கியமாக வலுவாக மருத்துவமனை பக்கமே போகாமல் இருக்காங்களே அப்படின்ட்டு ஒரு சின்ன பொறாமை இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் உணர வேண்டியது, நீங்கள் அவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து பொறாமைப்பட்டால் உங்கள் உடல் ஆரோக்கியம் மேலும் ஒரு படி குறையும். கவனமும் விழிப்புணர்வும் தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியை நீங்கள் முழுமையாக தொடர்ந்து எடுங்கள். அடுத்தவரை பார்த்து பொறாமைப்பட்டால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பறிக்கப்படும். இதே போல தாங்க சொத்தாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அனைத்துமே இதில் அடங்கும். இருப்பதை வைத்து திருப்தியாக வாழ பழகுவோம். நமக்குள் அது ஒரு அழகை கொடுக்கும். இரண்டாவது மந்திரம், நம்மிடம் ஆற்றல் குறைவாக இருக்கும் பொழுதுதான் நமக்கு கோபம், எரிச்சல், ஆத்திரம், பொறாமை, கவலை, உடல் உறுப்புகளினுடைய ஆரோக்கிய குறைவு, மன அழுத்தம் இப்படி எல்லாமே வரும். ஸோ நம்ம ஆற்றலை எப்போவுமே அதிகமாக வச்சுக்கணும் அப்படின்னா சத்தான, சுத்தமான, அன்பானவர்கள் சமைத்து கொடுத்த உணவையே நாம் எப்போவுமே எடுத்துக்கணும். நல்ல நீர் மூலமாக நமக்கு ஆற்றல் கிடைக்கும். பிராணாயாம பயிற்சிகள், விரதங்கள், அமைதியை பழகும் பொழுது, அன்பானவர்களாக வாழ பழகும் போது, மௌனம் பழகும் போது, தியானம் செய்யும் பொழுது நமக்கு ஆற்றல் கூடிக்கொண்டே இருக்கும். இந்த வழிகளிலே நாம் ஆற்றலை பெருக்கி கொண்டு ஆரோக்கியமாகவும் அழகாகவும் அமைதியாகவும் வாழ பழகுவோம். மூன்றாவது மந்திரம், ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும். நாம் அன்பானவர்களாக இருந்தால் நம்மை சுற்றி நிறைய அன்பானவர்கள் சேருவார்கள். உதாரணமாக மன அழுத்தம் உடையவர்களாக இருந்தால் அதே அலைநீளத்தில் உள்ள அன்பர்கள் அனைவரையும் நாம் சந்திக்கவும் பழகவும் நேரிடும். நான்காவது மந்திரம், வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயத்திற்கும் நாம மட்டுமே தாங்க முழு பொறுப்பு. ஸோ நல்லதை நினைப்போம், பேசுவோம், செய்வோம், அல்லதை விடுவோம். உள்ளதை உணர்தல், நல்லதை செய்தல், அல்லதை விடுதல் அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை நம்ம வாழ்க்கையில் பழகி கொள்ளலாங்க. ஐந்தாவது மந்திரம், யாரையும் வெறுக்காமல் வாழ்ந்து பழகுவோம், எல்லோரையும் மன்னிக்க பழகி கொள்வோம், எல்லாமே சரியாக நடக்கின்றது, எதிலுமே குறையில்லை என்று நம்புவோம். இந்த விஷயங்களை உணர்வோம், நம் வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். வாழ்க்கை நலமாக வளமாக மாறும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.